எப்பயுமே நம்ம வந்து பாசிப்பருப்பு பாயாசம், அப்படி இல்லைன்னா பால் பாயாசம், இல்லை ஜவ்வரிசி பாயாசம் அந்த மாதிரி செய்வோம் நம்ம. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திணை அரிசியை வச்சுட்டு அதோட பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்து நல்ல டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான பாயாசம் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான திணை அரிசி பாயாசம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நல்ல இன்னும் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு இதில் நான் ஒரு பொருள் ஒன்று சேர்க்க போகிறேன். இதில் என்னென்னலாம் போட்டு இந்த பாயாசம் செய்ய போகிறோம், நல்ல ஹெல்த்தியான பாயாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சுக்கு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு பீஸ் அளவுக்கு. இதுலேயே ஏலக்காயும் நம்ம ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்துக்குவோம். இதில் நான் வந்து சிகப்பரிசி இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி எது வேணாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிகப்பு கவுனி அரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சிகப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் இதிலேயே போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணணும், இதெல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு திக்னஸ்க்காகவும் நல்ல டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கிறதுக்காகவும் தான் இதை சேர்க்குறோம். இப்போ என்ன பண்ணுவோம், இதை வந்து எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே இதை மட்டும் போட்டால் நமக்கு பொடியாகாது. அதனால் நம்ம யூஸ் பண்ண போகிற சர்க்கரை, நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லைன்னா நான் இன்றைக்கி வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் போட்டுக்கோங்க. நல்லா பொடியாயிரும். கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம், நல்லா பொடியாயிரும். இதில் வந்து வெள்ளை சர்க்கரை போட்டாலும் போட்டுக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம்தான். மண்டை வெல்லம் போட்டாலும் போடலாம், இல்லை பனங்கற்கண்டு போட்டு வச்சாலும் செய்யலாம். எப்படி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ப்ரௌன் சுகர் போட்டு நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு. பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் இதில் போட்டுடலாம். இதில் வந்து நமக்கு 10 திராட்சை. இது நம்மளுடைய விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். முந்திரி பருப்பு, திராட்சை ரெண்டுமே வறுத்து எடுத்தாச்சு. இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்துக்குவோம். திணை அரிசி வந்து 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதிலே குட்டி கப்பில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே வந்து தனித்தனியாக நான் வந்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 100 கிராம் அளவுக்கு திணை அரிசியை நான் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன், இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ இந்த பாசிப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நமக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 100 கிராமுக்கு 25 கிராம் நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்தாலே நல்லாயிருக்கும் டேஸ்ட். இப்போ எல்லாமே பாருங்கள், இந்த நெய்லேயே நல்லா வதக்கிடலாம். நெய்யில் நல்லா வதக்கும் போது என்னாகும், நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். குடிக்கும் போது நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். பாருங்க, இப்போ வந்து பாசிப்பருப்பு பாயாசம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த கப்பில் 3.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்க, குக்கர் மூடியாச்சு. இப்போ வந்து இது ஒரு 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்த உடனே ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா பாருங்கள், சூப்பராக அருமையாக வந்திருக்கு பாருங்கள் பாயாசம். இப்போ எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும் போது தான் நமக்கு என்ன ஆகும், நம்ம குடிக்கும் போது அப்படியே மென்னுட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் சுடுற தண்ணி இதில் சேர்த்துக்கணும். எதுக்காக இந்த டைமில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் நிறைய தண்ணி வச்சிட்டிங்கன்னா குக்கரில் வலிஞ்சு வலிஞ்சு வெளியில் வந்துடும். அதனால் நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு இதில் வந்து என்ன பண்ணணும், தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, சுடுதண்ணி தான் சேர்க்கணும். ஏற்கனவே சுடுதண்ணி தான் ஊற்றிருக்கோம் அப்படிங்கிறதுனால இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதுலேயே 2 டம்ளர் அளவுக்கு ப்ரௌன் சுகர் வச்சுருக்கேன், நான் அதில் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா மண்டை வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஒரு 400 கிராம் அளவுக்கு நான் வந்து ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். நம்ம அடப்பிரதம்லாம் வச்சோம்னா எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு, அதே மாதிரி டேஸ்ட் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். இதுலேயே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லைங்களா, சிகப்பரிசியெல்லாம் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம்ல, அந்த பவுடர், அதே ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணியிருக்கோம். இதையும் நம்ம இந்த டைம்லேயே நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டோன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கும்.
பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்ருவோம். பாருங்கள், இது கொதிக்கும் போது ஏற்கனவே தேங்காய் வந்து நெய்யில் வறுத்துட்டு தான் போட்டிருக்கோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க தேங்காயை நம்ம துருவின தேங்காயை போட்டுக்கலாம். இன்னும் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். பாருங்கள், வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு எல்லாமே எடுத்து இதில் போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இதில் வந்து எந்த எசன்ஸும் சேர்க்காதீங்க, ஏலக்காயோட மணம் மட்டுமே போதும். பாருங்கள், இப்போ வந்து இந்த பாயாசம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி கொதிக்கும் போது இந்த பக்குவத்தில் இருக்குது இல்லையா, இது குடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். பாருங்கள், ஒவ்வொரு அரிசியும் எப்படி இருக்குது பாருங்கள். இது மென்று சாப்பிடும் போது பாயாசம் குடிக்கும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், பாயாசம் வந்து இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னுமே பாயாசம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஜவ்வரிசியோ இல்லை சேமியாவோ எதுவும் தேடணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி ஒரு பாயாசத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.